நான் வந்து இங்கே வரும்போதே என் பையனுக்கு, பெரிய பையனுக்கு வந்து 3 வயசு, எல்கேஜி ஜாயின் பண்ணிட்டு வந்தேன். அவன் இப்போ வரைக்கும் படிக்கிறதுக்கு மேனேஜ்மெண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபீஸ் கன்செஷன்லேருந்து இப்போ காலேஜ் போயிட்டான். ஈவன் காலேஜ் ஃபீஸும் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. கோவிடில் நாங்கள் வந்து ஃபுல் சேலரிடாக இருந்தோம். எங்கள் ஃபேமிலியை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். ஒரு ஃபீமேலாக சப்போர்ட் பண்ணுறதுங்கிற பெரிய விஷயம். எங்கள் ஃபேமிலியை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அப்புறம் நான் வந்து எனக்கு ரெண்டாவது கன்சீவாக இருக்கும்போது நான் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தேன். வித் சேலரி, சேலரியோடு இருந்தேன். எனக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட என்னை இப்படி பார்த்துப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. என் மேனேஜ்மெண்ட் எனக்கு அப்படி பார்த்துட்டாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே இப்படி இருந்தேனா, இவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருந்தேனா அப்படின்னா கிடையாது. எல்லாமே நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். என் தப்பெல்லாம் பொறுத்து என்னை திருத்தி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அசோக் சங்கர் சார், ஆனந்த் சங்கர் சார், இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை வழிநடத்தி கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இடத்துல நான் உடஞ்சிருக்கேன். அப்போ ஒரு அண்ணன்கள்லாம் ரெண்டு பேரும் என் கூட துணை நின்றுருக்காங்க. என் கஷ்ட காலத்தில் மொதல் வந்து ஓடி வந்து பார்க்குறவங்களே அவங்க தான். ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அடுத்தது தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அவங்க தான் மொதல் வந்து பார்ப்பாங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க நாங்கள் இருக்கோம் இருக்கோம்னு சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. இது எல்லாத்துலேயும் முழுசாக முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ வந்து என்னோட தலைமுறைக்கே பயன்படுற மாதிரி இடம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியாது, இனிமேல் யாராவது செய்ய போகிறாங்களான்னு தெரியாது. கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அது எங்கள் அப்பா அம்மா தான். ஃபவுண்டரப்பா thank you, ஃபவுண்டரப்பா அம்மா thank you, Ashok sir, Anand sir.